ஷேக் ஹசீனாவின் 15 ஆண்டுகால ஆட்சிக்கு மாணவர்கள் ஒரே மாதத்தில் முடிவு கட்டியது எப்படி? 1 2 3 4. ஷேக் ஹசீனா ஒரு சர்வாதிகாரி. கடந்த சில வாரங்களாகவே இந்த வார்த்தைகள் தான் வங்காளதேசத்தில் போராட்ட குரலாக ஒலித்து வருகின்றது. இந்த போராட்டம் 15 ஆண்டு கால ஷேக் ஹசீனாவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. 76 வயதான ஷேக் ஹசீனா தெற்காசியாவில் 17 கோடி மக்கள் வாழும் வங்காளதேசத்தை 2009ஆம் ஆண்டு முதல் இரும்பு கரம் கொண்ட ஆட்சி செய்து வருகின்றார். ஒரு மாதத்துக்கு முன் வெடித்த இந்த போராட்டம் இவரை பதவி விலக வைத்திருப்பது நினைத்து பார்க்க முடியாத நிகழ்வாகும். திங்கட்கிழமை காலையில் போராட்டக்காரர்களின் நெருக்கடியில் அவர் சிக்கிவிட்டார். கடந்த ஜூலை மாதம் போராட்டம் வெடிக்க காரணமாக அமைந்த இட ஒதுக்கீட்டை நீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்னதாக நீக்கியது. ஆனாலும் தொடர்ந்து போராட்டம் அரசுக்கு எதிரானதாக மாறி ஒரு கட்டத்திலே ஹசீனா பதவி விலக வேண்டும் என்று கோரும் கிளர்ச்சியாளர்களாகவும் மாறிவிட்டார்கள். ஞாயிற்றுக்கிழமை போராட்டக்காரர்கள் மற்றும் காவல்துறையினருக்கிடையே நடந்த மோதலில் கிட்டத்தட்ட 300 பேர் கொல்லப்பட்டனர். ஞாயிறு அன்று மட்டும் 13 காவலர்கள் உட்பட 90 பேர் இறந்ததாக கூறப்படுகின்றது. வங்களாதேச போராட்ட வரலாற்றில் ஒரே நாளில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இதுவே மோசமானதாகும். ஹசீனா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக நின்ற போதிலும் விமர்சகர்கள் இந்த படுகொலை என்று குறிப்பிடுகின்றனர். நாடு தழுவிய ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போதிலும் திங்கட்கிழமை அன்று தலைநகர் டாக்காவில் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் வீதிகளில் இறங்கி போராடினார்கள். வங்களாதேசத்தில் மக்கள் இனி தோட்டாக்களுக்கு அஞ்ச போவதில்லை என்ற நிலை உருவானது. அரசியல் ரீதியிலான இப்போராட்டம் மக்கள் எழுச்சியாக உருவெடுத்தது. ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறும் முடிவுக்கு இராணுவம் ஒரு காரணம். பதவி விலகுமாறு இராணுவம் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த காலத்தில் வங்காளதேசத்தை ஆட்சி செய்த இராணுவம் இன்றும் அங்கே மக்களால் மதிக்கப்படுகின்றது. வங்கதேச அரசியலில் இராணுவம் பெரும் செல்வாக்கை கொண்டிருக்கின்றது. கடந்த வார இறுதியிலிருந்து பெருகி வரும் போராட்டங்கள் மற்றும் எதிர்ப்புகள் இராணுவம் ஹசீனா அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை மறுபரிசீலனை செய்ய வைத்திருக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்த இராணுவ தலைவர் ஜெனரல் வக் உஸ்மா ஆணையிட்டதற்கு கீழ்நிலை இராணுவ அதிகாரிகள் கவலை தெரிவித்திருந்தனர். நம் முன் என்ன நடக்கின்றது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ஜெனரல் உமான் ஒரு இடைக்கால தீர்வை காண எதிர்க்கட்சிகள் மற்றும் சிவில் சமூக குழுக்கள் உட்பட்ட பல்வேறு தரப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார் என்றும் உயர் மட்டத்தில் உள்ளபடி இந்த விஷயம் குறித்து நன்கு அறிந்தவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹசீனா இந்தியாவிற்கு சென்றது பற்றி ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. எல்லைக்கு அப்பாலிருந்து இவர் என்ன ஆலோசனை பெற்றார் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் வங்காளதேசத்தின் நீண்ட நாளைய முக்கிய நேச நாடு இவருக்கு ஒரு முக்கிய கூட்டாளியாக இருந்து வந்தது. இதனால் தான் வங்காளதேசத்தில் ஹசீனாவின் செல்வாக்கு குறைந்த பிறகு இந்தியாவுக்கு எதிரான வலுவான குரல்களும் வளர்த்து வருகின்றது.
இந்தியாவின் வடக்கு கிழக்கில் உள்ள 7 மாநிலங்களில் வங்காளதேசத்துடன் எல்லையை பகிர்வதனால் தனது சொந்த பாதுகாப்புக்காக வங்காளதேசத்தின் மீது எப்போதுமே டெல்லிக்கு ஒரு கண் இருந்தது. ஹசீனா தான் நாட்டின் வழியே அந்த மாநிலங்களுக்கு சரக்குகளை கொண்டு செல்ல இந்தியாவிற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார். இந்தியாவின் மிக முக்கிய பிரச்சனையாக இருந்து வந்த வங்கதேச இந்திய எதிர்ப்பு போராட்ட குழுக்கள் ஹசீனாவை கட்டுப்படுத்தினர். சமீபத்திய வாரங்களில் வங்காளதேசத்தில் செல்வாக்கு குறைந்து வரும் ஹசீனாவை ஆதரிப்பதா வேண்டாமா என்பதில் இந்தியாவுக்கு குழப்பம் ஏற்பட்டது. ஏனென்றால் பெரும் மக்கள் போராட்டத்திலிருந்து தள்ளி இருந்தால் பங்களாதேசத்துடன் நீண்ட நாள் நல்லுறவு பாதிக்கப்படுமோ என்ற அச்சம் இந்தியாவுக்கு இருந்தது. ஹசீனாவின் ராஜினாமா அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டியதுள்ளது. வங்காளதேசத்தை உருவாக்கிய ஹெஸ் முஜிபுர் ரஹ்மானின் மகளான ஷேக் ஹசீனா உலகில் நீண்ட காலம் ஒரு அரசை ஆட்சி செய்த பெண் ஆவார். 1975ஆம் ஆண்டு இராணுவ சதியால் இவரது தந்தை உட்பட குடும்பத்தில் பெரும்பாலான நபர்கள் கொலை செய்யப்பட்டனர். அப்போது வெளிநாட்டில் வசித்து வந்த ஹசீனா மற்றும் அவரது சகோதரி மட்டுமே இவரது குடும்பத்தில் உயிர் பிழைத்திருந்தவர். இந்திய புலம்பெயர்ந்து வாழ்ந்து வந்த ஹசீனா 1981ஆம் ஆண்டு வங்காளதேசத்துக்கு திரும்பி ஜனநாயகத்தை மீட்டெடுக்க பிற அரசியல் கட்சிகளுடன் கைகோத்து மக்கள் எழுச்சியை உருவாக்கினார். இதனால் அவர் ஒரு தேசிய அடையாளமாக மாறினார். ஹசீனா 1996ஆம் ஆண்டு முதல் முறையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார். ஆனால் அதற்கு அடுத்து வங்காளதேச தேசியவாத கட்சி தலைவர் பேகம் கலிதா ஜியாவிடம் 2001ஆம் ஆண்டு அவர் ஆட்சியை இழந்தார். அதன்பின் மீண்டும் ஹசீனா 2009ஆம் ஆண்டு தேர்தல் மூலம் அரசு அதிகாரத்துக்கு வந்தார். மக்கள் காணாமல் போகும் நிகழ்வுகளும் நீதிக்கு புறம்பான படுகொலைகளும் மற்றும் எதிர்க்கட்சி பிரமுகர்கள் மற்றும் விமர்சகர்களை நசுக்கியது என்பன போன்ற குற்றச்சாட்டுகள் இவர் மீது அரசு குற்றம் சுமத்தியுள்ளது. இக்குற்றச்சாட்டுகளை ஹசீனா மறுத்திருந்தார். எதிர்க்கட்சி கட்சிகளே போராட்டங்களை தூண்டுவதாக ஹசீனா அரசு குற்றஞ்சாட்டியுள்ளது. நாட்டில் கலகமூட்டுவதற்கு எதிர்க்கட்சியினர் காரணம் என ஹசீனாவும் அவரது அவாமி லீக் கட்சியும் குற்றச்சாட்டியிருந்தது. ஆனால் இம்முறை முன்பை விட கோபம் பன்மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த ஜனவரியில் கிடைத்த சர்ச்சைக்குரிய தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஹசீனா எதிர்கொண்ட கடுமையான சவாலாக அமைந்தது இந்த போராட்டம்தான். பதவி விலக மறுத்து வந்த இவர் ஒரு கட்டத்திலே போராட்டக்காரர்களை பயங்கரவாதிகள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். பாதுகாப்பு படைகளை குவிப்பது மக்களை வீட்டிற்குள்ளே முடக்கி விடாது என்பதே வங்காளதேச நிகழ்வில் உணர்த்துகின்ற செய்தி. இது எந்த ஒரு தலைவருக்கும் நல்லதல்ல. இதுதான் வங்காளதேசத்திலே நடைபெறுகின்ற ஒரு எழுச்சியின் மறுவடிவமாகும். நன்றி.